ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் டூ வீலர் வைத்திருப்பவர்களுக்கு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சாலை விபத்துகளை குறைக்கும் நோக்கில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் ஒரு மிக முக்கிய பாதுகாப்பு விதியை அமல்படுத்தியுள்ளது. அதன்படி இனி தயாரிக்கப்படும் அனைத்து புதிய பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்களிலும் anti lock braking system ABS கட்டாயம் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. சாலை விபத்துகளில், குறிப்பாக இருசக்கர வாகன விபத்துகளில் திடீரென பிரேக் பிடிப்பது ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. அதிவேகமாக செல்லும் போது திடீரென பிரேக் பிடித்தால் வாகன சக்கரங்கள் நின்று வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கிக் கொண்டு செல்லும். இது பெரும் விபத்துகளுக்கும் உயிரிழப்புகளுக்கும் வழிவகுக்கிறது. இதனை தடுக்கும் ஒரு அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்பம்தான் ஏபிஎஸ். இது பிரேக் பிடிக்கும்போது சக்கரங்கள் முழுமையாக நின்று விடுவதை தடுத்து விட்டு விட்டு பிடிப்பது போன்ற ஒரு விளைவை ஏற்படுத்தும். இதனால் ஓட்டுநர் பிரேக் பிடித்துக்கொண்டே வாகனத்தை எளிதாக திருப்பி விபத்திலிருந்து தப்பிக்க முடியும். குறிப்பாக மழைக்காலங்களிலும் வழுக்குச் சாலைகளிலும் ஏபிஎஸ் ஒரு உயிர்காக்கும் சாதனமாக செயல்படுகிறது. இதுவரை விலை உயர்ந்த அதிக திறன் கொண்ட பிரீமியம் பைக்குகளில் மட்டுமே ஏபிஎஸ் வசதி வழங்கப்பட்டு வந்தது. சாதாரண பட்ஜெட் ரக பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்களில் இந்த வசதி இல்லை. இந்த பாகுபாட்டை களையும் வகையில் அனைத்து ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு இந்த புதிய விதியை கொண்டு வந்துள்ளது. இந்த விதிமுறையின்படி அடுத்த ஆண்டு முதல் இந்தியாவில் தயாரிக்கப்படும், விற்பனை செய்யப்படும் அனைத்து இருசக்கர வாகனங்களிலும் அவற்றின் என்ஜின் திறன் மற்றும் விலையை பொருட்படுத்தாமல் ஏபிஎஸ் கருவி கட்டாயமாக பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை சாலை பாதுகாப்பு ஆர்வலர்களும் வாகன நிபுணர்களும் வெகுவாக பாராட்டியுள்ளனர். இதனால் வாகனத்தின் விலை சில ஆயிரங்கள் கூடுதலாக இருந்தாலும் விலை மதிப்பற்ற உயிர் காக்கப்படும் என்பதே அவர்களின் கருத்தாக உள்ளது. இது வரும் நவம்பர் 3ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.